எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். அரசியல் பொது நிகழ்ச்சிகளில் mgr, கலைஞர் கருணாநிதி ஆகியோரைப் போல் புகைப்படக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பவர் யாரும் இருக்க முடியாது. ஆனால் அதே சமயம் mgr முன்னிலையில் பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருந்தால் அந்த போட்டோகிராஃபர் தொலைந்தார் என்று கூறும் அளவிற்கு நடந்த சம்பவம் பற்றி பார்ப்போம். பெரியகுளம் தேனி தேர்தல் சுற்றுப்பயணத்தின் போது mgr வீதி வீதியாக மக்கள் வெள்ளத்தில் மிதந்தவாறு கும்பிட்டபடி திறந்த வேனில் சென்று கொண்டிருந்தார். குறுகலான ரோடு, கூட்டம் அதிகமாக இருந்ததால் mgr வேன் மிக சிரமப்பட்டு சென்று கொண்டிருந்தது. அந்த பகுதி கட்சிக்காரர்கள் ஒரு போட்டோகிராஃபரை ஏற்பாடு செய்து டாக்ஸி அமர்த்தி கொண்டு அதில் வந்தனர். அவர்கள் அழைத்து வந்திருந்த புகைப்படக்காரரோ டாக்ஸியின் மேல் ஏறி அமர்ந்தும் தலைவர்கள் போல் நின்று கொண்டும் கூட்டத்தை பார்த்து கையாட்டியும் வந்து கொண்டிருந்தார். mgr வேனுக்கு முன்னால் இடைஞ்சலாக வந்து கொண்டிருந்த அந்த காரை பின்னால் வர சொல்லி எச்சரித்தும் கேளாமல் தொடர்ந்து முன்னாலேயே போய் கொண்டிருந்தது. ஒரு திருப்பத்தில் அந்த டாக்ஸி mgr வேனுக்கு முன்னால் நின்று என்ஜின் ஆஃப் ஆகி நகர மறுத்தது. இதனால் mgr வேனும் தொடர்ந்து போக முடியவில்லை. சிறிது நேரம் பொறுத்து பார்த்த mgr தொண்டர்களை அழைத்து அந்த காரை தள்ளி நகர்த்தி ஓரத்தில் ஒதுக்கச் செய்தார். பின்னர் மக்களின் உற்சாக வெள்ளத்தில் மிதந்து சென்ற MGRஇன் வேனை இன்னொரு சாலை சந்திப்பில் ஏற்கனவே இடைஞ்சல் செய்த அதே டாக்ஸி முன்னே செல்ல முற்பட்டது. கொஞ்ச நேரத்திற்கு முன்புதான் எச்சரித்து ஓரங்கட்டி வைத்த கார் மீண்டும் இடைஞ்சல் செய்வதை பார்த்த MGRக்கு வந்த கோபத்தை பார்க்க வேண்டுமே. உடனே அருகில் இருந்தவர்களிடம் காதில் ஏதோ கூற இரண்டு பேர் விரைந்து சென்று வேன் முன்னே நின்று கொண்டிருந்த டாக்ஸியின் கதவை திறந்து ஒருவர் கார் சாவியை எடுத்துக்கொண்டார். இன்னொருவர் டாக்ஸியின் மேல் அமர்ந்து பவனி வந்த புகைப்படக்காரரின் தோளில் இருந்த கேமரா பிளாஷ் செட்டை கழற்றி எடுத்து mgr வேனுக்கு வந்து சேர்ந்தார்கள். அப்போது மதிய உணவு நேரம் தாண்டி கொண்டிருந்தது. சின்னமனூரில்தான் MGRக்கும் மற்றும் உடன் வருபவர்களுக்கும் மதிய உணவு ஏற்பாடு. நேரமாகிவிட்டபடியால் வேன் சின்னமனூர் நோக்கி விரைந்தது. கிட்டத்தட்ட 3:30 மணி வாக்கில்தான் அங்கே அனைவரும் சாப்பிட முடிந்தது. தேர்தல் என்று வந்தாலே கட்சிக்காரர்களுக்கு மட்டுமல்லாமல் கூட செல்லும் நிருபர்களுக்கும் மாலை டிஃபன் நேரத்தில் மதிய உணவு சாப்பிட வேண்டியிருக்கும். இரவு உணவு நடுநிசியில்தான். விடிய விடிய சுற்றுப்பயணம் அல்லவா? தற்போது 10 மணிக்குள் கூட்டத்தை முடித்துக்கொள்ள தேர்தல் கமிஷன் உத்தரவிட்டது. எல்லோருக்கும் எவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரம், பொதுமக்களுக்கும் தான். அது சரி, டாக்ஸி போட்டோகிராஃபர் என்ன ஆனார்? ஒருவாறு இன்னொரு காரில் தொற்றிக்கொண்டு 5 மணிக்கு சின்னமனூர் வந்து சேர்ந்தார்.
mgr தங்கியுள்ள சுற்றுலா மாளிகை வரண்டாவில் நின்று கேமரா எடுத்து வந்தவரை தேடிக்கொண்டிருந்தார். பார்க்க சங்கடமாக இருந்த அவரிடம் எஸ்.எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள், தப்பு உங்கள் பேரில்தான், நீங்கள் எம்ஜிஆரை படம் எடுக்க வந்திருக்கிறீர்கள், அது அவருக்கே இடைஞ்சலாக இருந்தால் யார்தான் பொறுப்பார்கள்? ஆகவே எம்ஜிஆருக்கு கோபம் வந்ததில் ஆச்சரியமில்லை. அவர் சொல்லி கேமரா எடுத்து வரப்பட்டது. அவரது அனுமதி இல்லாமல் கொடுக்க மாட்டார்கள், கொஞ்சம் பொறுங்கள் என்று சொல்லி எம்ஜிஆருக்கு அடுத்த அறையில் இருந்த எஸ்டிஎஸ்டிடம் அழைத்துச் சென்று விஷயத்தை கூறினார். அதன் பிறகு 6 மணிக்கு mgr புறப்பட தயாரான போது எங்கேயோ இருந்த கேமரா பிளாஷ் கார் சாவி உரியவரிடம் கொடுக்கப்பட்டது. mgr வெளியே வந்து காரில் புறப்படும் முன் அந்த கேமராக்காரரை நோக்கி, இனிமேல் இப்படி மற்றவருக்கு இடைஞ்சல் செய்யாதீர் என்பது போல் விரலை ஆட்டிக்கொண்டே வேனுக்குள் ஏறி பயணத்தை தொடர்ந்தார். 10க்கும் மேற்பட்ட புகைப்படக்காரர்கள் சுற்றுப்பயணத்தில் பிரச்சனை இல்லாமல் வந்து கொண்டிருக்கும் போது இந்த ஒருவர் மட்டும் இப்படி நடந்து கொண்டதால் அந்த குழப்பம் வந்தது. mgr முதல்வர் ஆனதும் அறிமுகமில்லாத தனிநபர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வதை தவிர்த்தார். மதுரை சர்க்கியூட் ஹவுஸ் அறையிலிருந்து வெளியே வந்து காரில் ஏறும்போது அவருக்கு அறிமுகமில்லாத கட்சிக்கும் சம்பந்தமில்லாத ஒருவர் அவருடன் சேர்ந்தவாறு ஒட்டி நடந்து வந்தார். அப்போது ஏற்கனவே சொல்லி அழைத்து வரப்பட்டிருந்த புகைப்படக்காரர் இருவரையும் சேர்த்து படம் எடுத்தார். அதில் திருப்தி அடையாத அந்த நபர் இன்னொன்று என புகைப்படக்காரரை நோக்கி விரலை காண்பிக்க அதை கவனித்த mgr, நீங்கள் யார், எதற்காக படம் எடுக்கச் சொன்னீர்கள் என்று கேட்க அவர் திரு திருவென முழித்து தான் ஹோட்டல் நடத்துபவர் என்றும் கடையில் மாட்டி வைப்பதற்காக படம் எடுப்பதாகவும் கூற எம்ஜிஆரின் முகம் மாறியது. உடனே அந்த புகைப்படக்காரரிடம் இருந்து பிலிமை வாங்க சொல்லி உத்தரவு போட்டுவிட்டு அந்த ஹோட்டல்காரரிடம், கல்லாப்பெட்டி அருகில் முதலமைச்சரோடு எடுத்த படம் மாட்டிவிட்டால் தவறு செய்தாலும் கேட்க மாட்டார்கள் என்று எண்ணி படம் எடுத்துக் கொள்வதனால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று கூறியவாறு காரில் ஏறி புறப்பட்டார். அனைவருடனும் தோளில் கை போட்டவாறு பேதம் பார்க்காமல் படம் எடுத்துக் கொள்ளும் mgr ஏன் இப்படி செய்தார்? ஒரே நபர் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அந்த தலைவர்களின் படங்களை சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றி மாற்றி வைத்துக் கொள்ளும் வழக்கம் பெருகிவிட்டது. இந்த சம்பவம் அவர்களுக்கு ஒரு சூடு என்றே சொல்லலாம். எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.